சிவகங்கை மாவட்டம் tirupattur இரணியூர் கம்மாயில் மீன்பிடி திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மீன்பிடி திருவிழா குறித்த கூடுதல் தகவல்களை தர காத்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் முத்துராமலிங்கம். முத்துராமலிங்கம், தற்போது இந்த மீன்பிடி திருவிழாவினுடைய முக்கிய அம்சங்கள் என்ன? எவ்வளவு பேர் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள்? என்ன மாதிரியான விதிமுறைகள் இந்த மீன்பிடி திருவிழாவில் கடைபிடிக்கப்படுகின்றன? விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் பாலா. அதாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கீழச்சிப்பட்டி கிராமம், அந்த கிராமத்துக்கு பக்கத்துல உள்ள இரணியூருங்கிற ஒரு ஊரு. இந்த ஊர்ல உள்ள ஒரு கம்மாயில வந்து இதுல மழை காலத்துல தேங்கின நீரை நீர் வச்சு விவசாயம் பண்ணது போக மிச்ச நீர்ல வந்து மீன் வாங்கி வளர்ப்பாங்க. அந்த வளர்க்குற மீனை வந்து கிராம மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து, அதாவது எல்லா மக்களும் ஒற்றுமையாக, அதாவது ஒற்றுமை உணர்வோட இதை வந்து மீன் பிடிக்கணும், யாருக்கும் வேற்று வேற்றுமையில் இருக்கக்கூடாது, வேறுபாடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இது ஒரு ஊர்கூடி வளைப்பு விடுத்து அனைவரும் வந்து சேர்ந்து அதிகாலை முதலே அனைவரும் வந்த பிறகு இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து இந்த மீன் பிடிப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விதமான விழாக்கள் நடைபெறும், மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக. ஆனால் அதே மாதிரி ஒரு சற்று வித்தியாசமான நிகழ்வு தான் இந்த மீன்பிடி திருவிழா. அதனால் இந்த வித்தியாசமான ஒரு விழாவை மக்கள் வந்து சேர்ந்து அதிகாலை முதலே ஒரு மகிழ்ச்சியுடன் அதுல மீன் அவங்க கிடைக்கவும் கிடைக்கல அப்படிங்கிறது போக இல்லாம இது ஒரு பாரம்பரிய முறையாக ஒவ்வொரு வருடமும் இது நடத்துவது இந்த பகுதியோட சிறப்பான விசேஷம்.
சிவகங்கை மாவட்டம் இரணியூர் கம்மாயில் மீன்பிடி திருவிழா நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த மீன்பிடி திருவிழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை நம்முடைய செய்தியாளர் முத்துராமலிங்கம் தர கேட்டோம். நன்றி முத்துராமலிங்கம்.